vishnu வின் வழிகாட்டுதலின்படி parvathi சிவபெருமானை தண்டகரண்யத்திற்கு அழைத்து சென்றார். அங்கு அக்னிகுல தீர்த்த குளத்தை உருவாக்கி கூறப்பட்ட உணவை தயாரித்து கபாலத்திற்கு படைக்கச் செய்தார். உணவின் வாசனையை உணர்ந்த கபாலம் சிவபெருமானின் கையிலிருந்து வெளியேறி அதை தேடி மண்ணில் விழுந்தது. இதனால் சிவன் தனது சாபத்திலிருந்து விடுபட்டார். ஆனால் அந்த கபாலம் parvathi தேவியை நோக்கி விரைந்தது. இதனால் ஆவேசமடைந்த parvathi தனது சக்தியை வெளிப்படுத்தி ஒரு ஆவேசமான தாண்டவம் ஆடினார். இந்த உக்கிரமான சக்தி வடிவமே angalaparameswari. இறுதியாக parvathi தனது வலது காலால் கபாலத்தை மிதித்து நசுக்கி அழித்தாள். இந்த நிகழ்வின் காரணமாக parvathi அங்காளம்மன் என்ற பெயரால் போற்றப்பட்டாள். இந்த நிகழ்வை நினைவுகூரும் வகையில் மயானக் கொள்ளை திருவிழா கொண்டாடப்படுகிறது.